இப்போ இறால் குழம்புக்கு ஒரு கடாயில் மசாலா வறுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் ஜி சோம்பு, கால் ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். கால் ஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, காரத்துக்கு ஏற்றாப்புல காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் கால் கிலோ இறாலுக்கு அளவாக சொல்கிறேன். ஒரு அஞ்சு முந்திரி, கால் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ அடுப்பு பற்ற வைக்கல, ஏன்னா அடுப்பு பற்ற வச்சோம்னா சிக்கன் க வறுபட்டுரும். அதனால் எல்லாத்தையும் போட்டுட்டு வறுத்துக்கலாம். ஒரு பட்டை, கொஞ்சமாக கல்பாசி, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கால் ஸ்பூன் கசகசா. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டாம். நல்லா வரச்சட்டியில் அடுப்பை சிம் பண்ணி அப்படியே நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கலர் மாறுற வரைக்கும் கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு ஆறு போல் பூண்டு, ஆறு போல் பூண்டு, கொஞ்சமாக ரெண்டு துண்டு இஞ்சி. இதை ஃபஸ்ட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் போட்டு இது கூட ஒரு கையளவு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நிறைய வேண்டாம், கொஞ்சமாக தேங்காய் போட்டால் போதும். இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா கால் கிலோ இறாலுக்கு சரியாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட பாருங்கள் நல்லா வதக்கிருச்சு. இது கூட மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இது மஞ்சள் வாங்கி வீட்டில் மிஷினில் கொடுத்து அரைச்சதுனால கொஞ்சம் அதிகமாக போடணும். கடையில் வாங்கின தூளாக இருந்தால் ஒரு கால் ஸ்பூன் போட்டாவே போதும். இப்போ தேவையான அளவு எல்லாத்தையுமே பொடி பண்ணி அந்த வறுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே அரைச்சிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு கடாயில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இது கூட கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட அதெல்லாம் இல்லை, அதனால் நான் போடலை. இப்போ நல்லா கொதித்து பட்டை பச்சை வாடை போனதுக்கப்புறம் இறால் ஒரு கால் கிலோ இறால் இருக்கும். பெருசு பெருசாக இருந்ததுனால ஒரு இறாலையும் மூணு பீஸாக கட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு கையில் எடுத்திங்கன்னா ரெண்டு கையளவு வரும். போட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அப்படியே மூடி வச்சு இறால் சீக்கிரமாக வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பக்கத்து அடுப்பில் தாளிச்சிக்கலாம். கடைசியில் தாளித்து கொட்டும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, சோம்பு ஒரு கால் ஸ்பூன் சோம்பு, பத்து போல் சின்ன வெங்காயம். வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வறுத்துட்டு குழம்புல எடுத்து கொட்டிடலாம்.
பாருங்கள், இறாலும் நல்லா வெந்துருச்சு. இந்த குழம்பு நல்லா சிக்கன் மட்டன் குழம்பு சாப்பிட்டா டேஸ்ட்டில் இருக்கும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்குலாம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லி இலையும் போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வைங்க. போதும், அவ்வளோதான் வெந்துருச்சு. இப்போ கடைசியிலே மல்லி இலையும் தூவி அப்படியே மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான இறால் குழம்பு டேஸ்ட்டு. இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பூரிக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.